ஆன்மீக அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது Abirami அந்தாதியின் 19வது பாடல். இந்த பாடலை பாராயணம் செய்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் பலன் பேரின்ப நிலை. அந்த பாடல்: velinintra நின் திருமேனியை பார்த்தன் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே.
velinintra நின் திருமேனியை பார்த்தன் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுள்ளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே.
இந்த பாடலின் பொருள், ஒளி பொருந்திய 9 கோணங்களில் உறைகின்ற தாயே, நின் திருமண காட்சியை கண்ட என் கண்களும் நெஞ்சமும் கொண்ட மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு இதுவரை ஒரு கரை கண்டதில்லை. ஆயினும் எது உண்மையான ஞானமோ அதை உன்னால் நான் அடையப் பெற்றேன். இன்னும் எனக்கு வேறென்ன வேண்டும்? உன் திருவுள்ளமே அறியும் என்று அபிராமிபட்டர் அன்னையை பார்த்து பாடுகிறார். அபிராமிபட்டர் முந்தைய பாடலில் வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே என்று முடித்திருந்தார். இந்த பாடலில் velinintra நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் என்று ஆரம்பிக்கின்றார். அபிராமிபட்டர் Abirami அன்னையை எப்பொழுதும் தன் மனக்கண்ணால் அம்பிகையை தரிசித்து வருபவர். அவர் அம்பிகையின் அழகை முந்தைய பாடல்களில் விவரித்திருக்கிறார். அதிசயமான வடிவுடையவள் என்று சொல்லியிருக்கிறார்.
அன்னையின் திருமண கோலத்தை தன் கண்களால் கண்டவர் அவர் மனம் அடைந்த மகிழ்ச்சிக்கு ஒரு எல்லையே இல்லையாம். அப்படியானால் அன்னையின் திருமணக் கோலம் எப்படி இருந்திருக்கும்? அதை விவரிக்க முடியாது. அதைத்தான் அபிராமிபட்டர் velinintra நின் திருமேனியை பார்த்து என் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரைகண்டதில்லை என்று சொல்கிறார். மேலும் அம்பிகையை வழிபடும் அடியவர்கள் அம்பிகையை யந்திரங்களிலும் மந்திரங்களிலும் தியானித்து அவளது அருளை பெறுகின்றனர். அதைத்தான் ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே என்று அபிராமிபட்டர் பாடுகிறார். இந்த பாடலை பாராயணம் செய்வதன் மூலம் பேரின்ப நிலையை அடையலாம். திருச்சிற்றம்பலம்.
இது உங்கள் Power9 Tamil, ஆன்மீகத்தின் அரிச்சுவடி.